السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: عرش الله قلب المؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழுகிற உத்தம சித்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த பரக்கத்தான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிற நம்மவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய வற்றாக்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக தக்வாவை கொண்டு எனக்கும் உங்களுக்கும் வசீத் செய்தவனாக ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இங்கே சொல்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா வாழுகிற காலமெல்லாம் இறையச்சத்தோடு வாழுகிற அந்த உயர்ந்த நசீபை நம்மவர்களுக்கு தந்தருள்வானாக. காலமெல்லாம் ரப்பினுடைய ரிலாவிற்கு முன்னுரிமை கொடுத்து வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியருள்வானாக. பெருமானாரின் மீது நேசம் கொண்டு அவர்களின் ஒவ்வொரு அடியையும் அப்படியே பின்பற்றி வாழுகிற அந்த உயர்ந்த நசீபையும் நம் அவர்களுக்கு தந்தருள்வானா. கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மேலே நான் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித படைப்பிற்கான நோக்கம் என்ன, மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் எந்த ஒரு அர்த்தத்திற்காக நாம் படைத்திருக்கிறோம் என்பதை விவரிக்கின்ற பொழுது, வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காக இபாதத்து செய்வதற்காகத்தான் மனித சமுதாயத்தை படைத்ததாக அல்லாஹ் தனது படைப்பினுடைய நோக்கத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விரிவுரை சொல்லுகிற பொழுது, இல்லா லியஅபுதூன் என்கிற அந்த வசனத்திற்கு இல்லா லியஅரிஃபூன் என்கிற மானாவை கொடுக்கிறார்கள், அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். அப்படியானால் அல்லாஹ்வை வணங்குவது என்பது நோக்கமல்ல, அல்லாஹ்வினுடைய வணக்கத்தின் மூலமாக அவனுடைய மஅரிஃபத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். இறைவனை அறிந்தவர்களாக மஅரிஃபத்தோடு அவனை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்தேன் என்பதுதான் அதற்கான அர்த்தம் என்பதாக இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்படியானால் இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஷரீஅத், நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய மார்க்க சட்டங்கள், நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கக்கூடிய நடைமுறைகள், இவை அனைத்தும் ஒருபுறம் மார்க்கம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இவைகளை பரிபூர்ணப்படுத்துவது, அவைகளை முழுமைப்படுத்துவது என்பது தீனினுடைய மூன்றாவது பங்காக இருக்கிற இஹ்சான் என்பதில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்த அந்த ஹதீஸ் நம்ம அவர்களுக்கு தெரியும். நபி அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, இன்னஹு ஜிப்ரீல் அதாக்கும் யுஅல்லிமக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காகத்தான் ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்கிற அந்த பெருமானாரின் வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற விஷயம், தீன் என்பது ஈமானும் இஸ்லாமும் கூடவே இஹ்சானும் சேருகின்ற பொழுதுதான் அந்த ஷரீஅத்து முழுமை பெறுகிறது, அந்த தீன் முழுமை பெறுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெருமானாருடைய மக்காவின் பத்தாண்டு கால வாழ்க்கை, நுபுவத்திற்கு பிறகு பத்தாண்டு கால வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தொழுகை கொடுக்கப்படவில்லை, நோன்பு, ஜக்காத் எந்த விதமான சட்டத்திட்டங்களும் இறக்கப்படாத அந்த காலகட்டத்தில் பெருமானார் ஒட்டுமொத்த தெருக்களிலேயும் சஹாபாக்களை எல்லாம் அழைத்து கொண்டு தங்களோடு சேர்த்து கொண்டு நபி அவர்கள் பார்த்த வேலை இந்த இஹ்சானுடைய வேலை.
சஹாபாக்களுடைய மனதை முதலிலே பெருமானார் அவர்கள் பண்படுத்தினார்கள், அதை செம்மைப்படுத்தினார்கள். அல்லாஹ்வினுடைய எந்த கட்டளை வந்தாலும் அதை அப்படியே ஆரம்பத்திலேயே உள்வாங்கிக் கொள்ளுகிற அளவிற்கு அவர்களுடைய கல்புகளை அல்லாஹ்வினுடைய இருப்பிடமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றியதின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய எந்த ஒரு வார்த்தையும் சஹாபாக்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. சொன்னவுடன் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பக்குவம் சஹாபாக்களுக்குள்ளே வந்தது. பத்தாண்டு கால வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஹ்சான் என்றால் என்ன, அல்லாஹ் எங்கு இருக்கிறான், அவன் யார், அவனுடைய சிஃபாத்துகள் என்ன, மாரிஃபத் என்றால் என்ன, அவனை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த பாடத்தை பற்றிய முழு விஷயங்களை தான் பத்தாண்டு காலம் சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்து சௌருடைய குகையிலே மறைந்திருக்கிற அந்த மூன்று நாட்கள், பொதுவாக வரலாற்றை படுக்கிற பொழுது படிக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சித்திக் நாயகம் அவர்களும் மூன்று நாட்கள் அந்த குகையிலே தங்கினார்கள் என்று மேலோட்டமாக நாம் படித்தாலும் கூட ஆரிஃபின்கள் சொல்லித் தருவார்கள், அந்த குகையினுடைய மூன்று நாட்களுக்குள், அந்த மூன்று நாட்கள் குகைக்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஸரத் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத் தந்தது மையத்தினுடைய பாடம். யா ரசூலுல்லாஹ், குனிஞ்சு பார்த்துட்டா நாம மாட்டிருவோம்னு சொல்லி ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிற சமயம், லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கர் அவர்களை பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இன்னல்லாஹ மஅனா, அந்த மஅ என்கிற அந்த வார்த்தை இருக்கிறது, மையத்தினுடைய முழு பாடத்தையும் அந்த மூன்று நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். மையத் என்றால் இறைவன் என் நிலையிலேயும் மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லாஹு வ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லாஹு வ சாதிசுஹும் வலா அத்னா மின் ஸாலிக வலா அக்ஸர இல்லாஹு வ மஅஹும் ஐனமா கானு. இங்கே எத்தனை நபர்கள் இருந்தாலும் அங்கே கூடுதலாக உங்களுடைய ரப்பும் உங்களோடு சேர்ந்திருக்கிறான். அந்த மையத்தினுடைய பாடத்தை தான் அந்த மூன்று நாட்கள் குகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத் தந்தார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அதனால தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்திக் நாயகம் அவர்களை பார்க்கிற பொழுதெல்லாம் சொல்லுவார்கள், அபூபக்கர் அவர்களே, என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த எல்லா அமல்களையும் இபாதத்துகளையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். பெருமானாரோடு சவுர் குகையில ஒரு மூன்று நாட்கள் இருந்தீங்களா இல்லையா, அதை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க.
அதை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள், எனது வாழ்நாளில் நான் செய்த எல்லா இபாதத்துகளையும் உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்று பார்க்கிற பொழுதெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவரிடத்திலே கோரிக்கை வைத்ததன் காரணம் இதுதான். அந்த மூன்று நாட்கள் ரப் என்றால் யார், அவன் எப்படி இருக்கிறான், அவருடைய சிஃபாத்துகள் என்ன என்பது பற்றி உண்டான முழு பாடத்தையும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். மையத்தினுடைய பாடம் எந்த நிலையிலையும் நம்ம நின்னாலும் சரி, படுத்தாலும், அமர்ந்தாலும், உட்கார்ந்தாலும், என்ன வேலை பார்த்தாலும் நம்மோடு நம்முடைய ரப்பு நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். அந்த உயர்ந்த பாடத்தை, அந்த உயர்ந்த உணவை உணர்வை ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குகைக்குள் ஊட்டினார்கள். இப்ப பெருமானாரோடு ஏற்பட்ட அந்த சுஹபத், நபி அவர்களோடு ஏற்பட்ட அந்த தொடர்பும் தோழமையும் வரலாற்றிலே வருகிறது. மதீனாவிற்குள் உமர் ஹஸரத் அபூபக்கர் அவர்களும் பெருமானாரும் நுழைகின்ற பொழுது ஆரம்பத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்று மக்கள் நினைத்தது அபூபக்கர் அவர்களை. ஏன்னா மூன்று நாட்கள் முழுக்க முழுக்க ரப்பினுடைய எல்லா மாரிஃபத்தையும் கற்றுக் கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முழு நூறானியத்தையும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள், தனக்குள் எடுத்துக்கொண்டார்கள். அதனால யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் அபூபக்கர் சித்திக் என்று மக்கள் குழம்பி போனார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவர்களாக பெருமானாருக்கு கொடை பிடிக்கிற பொழுதுதான் மதீனாவாசிகள் புரிந்து கொண்டார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் தான் என்று. அப்படியானால் நாம் புரிந்து கொள்கிறோம், இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்த அந்த தொடர்பும் தோழமையும் சுஹபத்தும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றியது என்பதை பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தால் சொல்லுவார்களாம், அனகாத்தமுன் நபியுன் அனகாத்தமுன் நபியின் லா லா நபிய பாதி, ஒட்டுமொத்த உலகத்தின் நபிமார்களுக்கும் நான் இறுதி நபியாக, முத்திரை நபியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு பின்னால நபி இல்லை, அப்படி வருவதற்கு தகுதியுள்ளவர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லுகிற சமயத்திலே சஹாபாக்கள் கேட்பார்களாம், யார் சொல்லலாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய சிறப்பு என்ன? நான் ஹயாத்தா இருக்கும் பொழுதே நபியாக வருவதற்கான தகுதி ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சஹாபாக்களுடைய ஷரீஅத்தை பார்க்கிறோமா இல்லையா? இன்றைக்கு இருந்த அதே ரப்பு தான் இன்னைக்கும் இருக்கிறான், அதே குர்ஆன் ஹதீஸ் தான் இன்றைக்கும் இருக்கிறது, அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவர்கள் தான் இன்றைக்கும் இறை தூதராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே அப்படித்தான் இருக்குது. ஆனால் அன்றைக்கு சஹாபாக்களுடைய ஷரீஅத்து சரியாக இருந்தது, ரப்பினுடைய உதவியை நேரடியாக கண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அது நமக்கு கிடைக்கிறது இல்லை.
காரணம் என்னன்னா ஒரே ஒரு வித்தியாசம், அங்கே நல்லவர்களோடு உயர்ந்த மனிதரோடு இறைநேசர்களோடு உண்டான தொடர்பும் தோழமையும் சஹாபாக்களுக்கு இருந்தது. இங்கே நம்மிடத்தில் இல்லாததின் சமயத்தினால், இல்லாத போனதின் காரணத்தினால் ஷரீஅத் இன்றைக்கு பலம் இழந்ததாக, வெறும் முட்டை கூடாக, வெறும் சக்கையாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஷரீஅத்து மாறி போயிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே ஒரு உணவு, ஹராமான உணவு உள்ள போயிருச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் சிரமப்பட்டதை வெளியே எடுத்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஷரீஅத்தை நம்மிடத்திலே பார்க்க முடியுமா? ஹஸரத் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாலையோரம் நடந்து போகிற சமயத்திலே காற்றடித்ததினால் திரை விலகி ஒரு பெண்மணியுடைய உடலை பார்த்து விட்டோமே என்பதாக பல நாட்கள் மலையிலே போய் சஜிதாவிலே படுத்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைத்து அவரை கூட்டி வரச் செய்து விசாரிக்கின்ற பொழுது, நாயகமே, இந்த கண்ணை கொண்டு நான் என்ன செஞ்சிட்டேன், பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்தை பார்த்து விட்டேன் நாயகமே என்று துடிதுடித்து அதே இடத்திலேயே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்களே ஹஸரத் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய ஷரீஅத் எங்கே இருக்கிறது, நம்மளுடைய ஷரீஅத் எங்கே இருக்கிறது? இப்ப ஷரீஅத் பக்குவப்பட வேண்டும் என்று சொன்னால், ஷரீஅத்து சீர்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்காக ஷரீஅத்தை விட முடியாது. ஷரீஅத் வேண்டும். ஆனால் அந்த ஷரீஅத் எப்பொழுது அர்த்தம் பெறுகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது தரீகத்தின் மூலமாக, இறைநேசர்களுடைய தொடர்பினாலும் அவர்களுடைய தோழமையினாலும் தான் நம்முடைய ஷரீஅத் என்பது உயர்ந்த இடத்திற்கு அது கொண்டு செல்லப்படுகிறது, உயர்ந்த தரத்திற்கு அது மாறுகிறது. சஹாபாக்களிடையும் ஷரீஅத் இருந்தது, நம்மிடத்திலேயும் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய ஷரீஅத்தின் தரம் வேறு நிலை, நம்முடைய தரத்தின் நிலை வேறு. காரணம், அவர்களிடத்திலே பெருமானாரோடு உண்டான அந்த சுஹபத் இருந்தது, அந்த தொடர்பு தோழமை இருந்தது. பெருமானாரிடத்திலே மண்டியிட்டு அல்லாஹை பற்றி கேட்டுக்கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள். மாரிஃபத்தினுடைய இல்ம் அவர்களுக்கு கிடைத்ததினால் உலகத்தில் சஹாபாக்களுக்கு நிகராக எந்த படைப்பும் இல்லை. இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? ஷரியத் என்பதாக தொழுகின்றோம், எல்லா காரியங்களும் செய்கிறோம். ஆனால் அது என்றைக்கு பலப்படும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இஹ்சான் ஈமானும் சரி, அதே நேரத்தில் இஸ்லாமும் சரி, இந்த ரெண்டுக்குமான உயிரோட்டம் இஹ்சானிலே தான் இருக்கிறது, தரீகத்தில் தான் இருக்கிறது. நாம் என்றைக்கு தரீகத்தை நாம் கற்றுக்கொள்கிறோமோ, நல்லவர்களோடு நம்முடைய சுஹபத்தை நாம் ஆக்கிக் கொள்கிறோமோ, அன்றைக்கு தான் நம்மளுடைய இபாதத்துகள் நபி அவர்கள் சொன்னதை போல அன் தஅபுல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ்வை நாம் பார்ப்பதை போன்ற உணர்வு எப்ப நம்முடைய சரீரத்தில் வரணும்னு சொன்னா நாம தரீகத்துக்குள்ள வரணும். குறைந்தபட்சம் நம்ம ரப்ப பார்க்கலைன்னாலும், இந்த முஷாஹதத்துடைய நிலை நமக்கு கிடைக்காவிட்டாலும் அல்லாஹ்வை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற அந்த குறைந்தபட்ச உணர்வு, குறைந்தபட்ச உணர்வு நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால் இறைநேசர்களுடைய தொடர்பிலே, அவர்களுடைய தோழமையிலே, இந்த ஒரு தசவோஃபினுடைய துறையிலே நாம் காலடி எடுத்து வைக்கிற பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய அவன் நம் மீது கடமையாக்கிய ஷரீஅத்திலே உயிரோட்டம் ஏற்படுகிறது, அதற்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது என்பதை பார்க்கிறோம். கொடுக்கப்பட்ட தலைப்பு ஷரீஅத்தை பலப்படுத்துகிற தரீகத் என்று கொடுத்திருக்கிறார்கள். இதிலே ஒரு சின்ன திருத்தம், ஷரீஅத்தை மட்டுமல்ல உலகத்தின் எல்லா காரியங்களை பலப்படுத்துவது தரீகத்து மட்டும்தான்.
உடல் அளவில் வேண்டுமானாலும் நாம் பலகீனமானவர்களாக இருக்கலாம். அபு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். அவர்களுடைய கீழாடை கைலி என்ன செய்யறதில்லை, இடுப்பில் நிற்கிறதில்லை. அந்த அளவிற்கு ரொம்ப லீனான, மெல்லி ரொம்ப மென்மையான, ஒல்லியான ஒரு மனிதர் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹே மக்காவிலே கஅபாவின் மீது ஏறுவதற்காக வேண்டி நிற்கிற சமயத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள். யார சொல்லலாம், ஏன் முதுகலை என்ன செய்யுங்க, காலை வச்சு மேலே ஏறுங்க. நபி அவர்கள் சொல்லுவார்கள், அலியே, என்னை தாங்கிக் கொள்ளுகிற சக்தி உனக்கு இல்லை, என்னை தாங்கிக் கொள்கிற சக்தி உனக்கு கிடையாது என்று சொல்லுவார்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து. எப்பேற்பட்ட மனிதர் தெரியுமா அலி ரலியல்லாஹு அன்ஹு? ஹைபர் போர்ல நாற்பது நபர்கள் சேர்ந்து திறக்க வேண்டிய ஒரு கோட்டையினுடைய கதவை ஒற்றை நபராக இருந்து அடித்து உடைத்தவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவ்வளவு தூரம் அல்லாஹ் தஆலா உடல் பலத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முதுகுல ஒரே ஒரு கையை மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்பாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குப்புற விழுந்து விடுவார்கள். சொல்லுவாங்க, அலியே, என்னுடைய நுபுவத்தினுடைய இந்த மாரிஃபத்தினுடைய அந்த இல்மை தாங்கிக் கொள்ளுகிற அந்த பலம் உமக்கு இல்லை, ஆனால் அபூபக்கருக்கு இருக்கிறது என்று சொல்லி ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதேறி காபாவிலே ஏறினார்கள் என்பது வரலாறு. அப்ப அந்த ஈமானுடைய பவர், அந்த ஈமானுடைய சக்தி அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? அந்த ஒரு ஒரு லீனான மனிதர், எந்த நிலையிலையும் பார்ப்பதற்கு ஒரு பலகீனமான ஒரு மனிதருக்கு உலகத்தின் நுபுவத்தினுடைய இல்மை கூட தாங்கிக் கொள்ளுகிற, மாரிஃபத்தினுடைய இல்மை தாங்கிக் கொள்ளுகிற அந்த உடல் பலம் எப்படி கிடைத்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உண்டான அந்த தொடர்பு. எனவே ஷரீஅத்தை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் எல்லா துறைகளையும் பலப்படுத்துவது நல்லோர்களுடைய தொடர்பும் தோழமையும் இந்த தரீகத்தும் தான் என்பதை நாம் புரிந்து கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நம்மை எந்த நோக்கத்திற்காக வேண்டி படைத்தானோ, நம்மை படைத்ததற்கான நோக்கம் அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா ரஹ்மான்கிறோம், ரஹீம்ங்கிறோம், காதிருங்கிறோம், ரஸாக்குங்கிறோம், எல்லாவற்றையும் நாம் படிக்கிறோம், மனப்பாடம் செய்கிறோம். ஆனால் அதை புரிந்து கொள்வதில்லை. நாம் பசீர் அல்லாஹ் தஆலா நம்மளை பார்க்கிறான்னு சொல்லி எல்லாருமே படிக்கிறோம். ஆனா உண்மையிலே அல்லாஹ் தஆலா பார்க்கிறாங்கிற உணர்வு நமக்கு ஏற்படுகிறதா? நேற்றைய கூட ஜும்ஆ பயானிலே நான் சொன்னேன், ஒரு ஒரு சிசிடிவி கேமராவின் மீது இருக்கக்கூடிய ஒரு அச்சமும் கூட நம் அச்சம் கூட நம்முடைய ரப்பின் மீது இல்லை, நமக்கு இல்லை. ஒரு ரெண்டு மனிதர்கள் நம்மை பார்க்கிறார்கள் என்கிற விஷயத்தின் மீது உண்டான பயம் கூட நமக்கு இல்லை என்று சொன்னால் பசீரனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்ற அர்த்தம். அதனால் அல்லாஹ்வினுடைய சிஃபாத்துகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்மை படைத்ததை அவன் சொல்லுகிற நோக்கம், இந்த மனித சமுதாயத்தை நான் படைத்ததற்கான காரணம் நான் மறைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம், அதை இந்த மனித சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும், என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் இப்படி ஒரு படைப்பை நான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஹதீஸ் குதுசியிலே சொல்லுகிறான். எனவே நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் அது முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் மாரிஃபத் என்கிற அந்த துறைக்குள் நாம் காலடி எடுத்து வைக்க வேண்டும். தரீகத்தினுடைய அந்த துறைக்குள் நாம் வர வேண்டும். நாம் என்றைக்கு அதற்குள் வருகிறோமோ நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளும் சரியாகும். நமக்கும் நம்முடைய ரப்புக்கும் இடையே உண்டான அந்த தொடர்பு சீராகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவருடைய காலகட்டத்திலே சஹாபாக்களுக்கு எந்த ஒரு ஈமானும் அல்லாஹ்விடமிருந்து உண்டான உதவியும் நேரடியாக கிடைத்ததோ அதே உதவியை நிச்சயம் நாமும் பார்க்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா எந்த நோக்கத்திற்காக நம்மை படைத்தானோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணப்படுத்தியவர்களாக இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வை சந்திக்க செல்லுகிற அந்த உயர்ந்த நசீபை நம் அவர்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.